வணக்கம். 2024ஆம் ஆண்டுக்கான இரண்டாவது நாணய கொள்கை அறிக்கையை இலங்கை மத்திய வங்கி இன்று வெளியிட்டுள்ளது. மத்திய வங்கி ஒரு நெகிழ்ச்சியான பணவீக்க இலக்கிடல் கட்டமைப்பை மேற்கொண்டு வருகிறது. இதில் நாணய கொள்கையின் தொடர்பாடல் மற்றும் வெளிப்படைத்தன்மை என்பவை முக்கியமான அம்சங்களாக காணப்படுகின்றன. இந்த கட்டமைப்பில் ஒரு முக்கியமான அம்சமாக இந்த அறிக்கையை நாம் வெளியிடுகிறோம். இந்த நெகிழ்ச்சியான பணவீக்க இலக்கிடல் கட்டமைப்பு என்பது 5% மட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஒரு தெளிவான பணவீக்க இலக்கினை மையமாக கொண்டுள்ளது. இந்த இலக்கானது மத்திய வங்கிக்கும் அரசுக்கும் இடையிலான நாணய கொள்கை கட்டமைப்பு ஒப்பந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கட்டமைப்பிற்கு கீழ் நாணய கொள்கை தீர்மானங்கள் யாவும் தரவுகளின் அடிப்படையிலானவை. அதாவது அண்மைய தரவுகள், எறிவுகள் மற்றும் கருதுகோள்களினை நாம் கருத்தில் கொள்கிறோம். இந்த ஆண்டில் மட்டும் 75 அடிப்படை புள்ளிகளினால் கொள்கை வீதங்களை குறைத்து தற்போது மத்திய வங்கி ஒரு தளர்வான நாணய கொள்கை நிலைப்பாட்டை பேணி வருகிறது. இது 2023ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட 650 அடிப்படை புள்ளி கணிசமான குறைப்பிற்கு பின்னர் நடைபெற்றது. இந்த கொள்கை வட்டி குறைப்புகள் ஏனைய சந்தை வட்டி வீதங்களை குறைக்க உதவி இதனால் கொடுகடன் வளர்ச்சியை தூண்டியது. இந்த நாணய கொள்கை அறிக்கையிலும் நாம் மத்திய வங்கியின் அண்மைய நாணய கொள்கை தீர்மானங்களையும் இவை தொடர்பான முக்கிய பொருளாதார கரிசனைகளை பற்றி ஆராய்கிறோம். இந்த வெளியீட்டில் இலங்கை பொருளாதாரத்தின் தோற்றப்பாடு மற்றும் முக்கியமாக பணவீக்கம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியின் தோற்றப்பாடு பற்றிய விரிவான பல தகவல்களை நாம் வழங்குகிறோம். முன்னோக்கி பார்க்கையில் பணவீக்க இலக்கினை விடவும் மிகவும் கீழே காணப்படும் தற்போதைய பணவீக்கம் எதிர்வரும் மாதங்களிலும் தாழ்ந்த மட்டங்களில் காணப்படும் என நாம் அறிவு செய்கிறோம். 2025இன் நடுப்பகுதியில் பணவீக்கம் ஓர் தற்காலிக அதிகரிப்பை பதிவு செய்யும் என நாம் எதிர்பார்த்தாலும் அதற்கு பின்னர் எமது 5% இலக்கு மட்டத்தை வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை பொருளாதாரத்தை நாம் முன்னோக்கி பார்க்கையில் 2024ஆம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் மெச்சக்கூடிய வளர்ச்சியை பதிவு செய்யும் என நாம் எதிர்பார்க்கிறோம். எதிர்கால வளர்ச்சி குறைந்த வட்டி வீதங்கள் மற்றும் இலங்கையின் ஏற்றுமதிகளுக்கான, அதாவது முக்கியமாக சுற்றுலா போன்றவற்றிற்கான வெளிநாட்டு கேள்வியின் மீட்சியினால் ஊக்குவிக்கப்படும். மேலும் இது போன்ற நுட்பமான மற்றும் சுவாரஸ்யமான விவரங்களுக்கு எமது முழு வடிவ அறிக்கையை அணுகவும். இந்த நாணய கொள்கை அறிக்கை தற்போது 3 மொழிகளிலும் www.cbsl.gov.lk என்ற இலங்கை மத்திய வங்கியின் இணையதளத்தில் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்தும் எமது அறிக்கையை பற்றிய தகவல்களை பெற்றுக்கொள்ள மற்றும் பகிரவும் Facebook, YouTube, LinkedIn மற்றும் எக்ஸில் எமது சமூக வலைதள பக்கங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.